பாருங்க, கலாத்தியர் 6:8 வாசி பாருங்க. மாம்சத்தில் விதைக்கிறவன் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் நித்திய ஜீவனை என்ன செய்வான்? வெறுமையா நம்ம மாம்சமான காரியங்களுக்கு, மாம்சமான ஜீவியத்தில் உள்ள காரியங்களுக்கு, தேவைகளுக்காக நம்ம ஊழியம் செய்தோம்னு சொன்னால் என்னது, அது நமக்கு பெரிய ஆபத்தை என்ன செய்யும்? உண்டாக்கும். அதுதான் ஆண்டவர் சொல்றார். ஆகையினால நம்ம என்ன செய்யணும்? ஆவிக்கென்று, நம்முடைய நித்திய ஜீவனுக்கென்று நம்ம என்ன செய்யணும்? ஊழியத்தை செய்யணும். நம்முடைய ஆவியை, நம்முடைய ஆவிக்குரிய காரியங்களில் நம்ம முன்னேறி செல்லணும். நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கான காரியங்களில் முன்னேறி செல்லணுங்கிறதுக்காக நம்ம என்ன செய்யணும்? ஊழியத்தை செய்யணுங்கிறது தான் முக்கியமான காரியம். முந்தி ரொம்ப ரொம்ப வைராக்கியமாக ஊழியம் செய்கிற ஆட்கள்லாம் முந்தி இருக்க தான் செய்தாங்க. இப்போ அப்படி யாரையுமே என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. ரொம்ப கஷ்டமாக தான் என்ன செய்து இருக்கு. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அறுப்புக்கு எஜமான் தன்னுடைய ஆட்களை அனுப்பும்படிக்காக என்ன செய்யுங்க, நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு, சொல்கிறார். ஆகையினால நம்ம என்ன செய்யணும்? எப்போதும் ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காமல் வெட்கத்தோடே ஆண்டவா, வெறுங்கையனாக உன்னை கண்டுகொள்ளலாமா? பாருங்கள், இந்த உலகத்தில் வாழ்கிறோம், ஊழியம் செய்கிறோம், எல்லோ செய்கிறோம். எத்தனை பேரை ஆண்டவருண்டு வழி நடத்தியிருக்கோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு காரியம். நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் போய் நிற்கும்போது அவர் கேட்பார், அப்படிதானே? எத்தனை பேரை எனக்காக நீ கொண்டு வந்தா, என்னண்டையில் கொண்டு வந்தா, நீ திருப்பி கொண்டு வந்தான்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்வார்? கேட்பார். அப்படிதானே? இங்கே யாருக்காவது சொல்லி இந்த இவ்வளோ ஜீவி காலங்களில் எத்தனை பேரை நீங்கள் ஆண்டவரை அறியாதவங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லி ஆண்டவரை கொண்டு வந்திருக்கீங்க? கொண்டு வந்திருக்கீங்களா? யாராலும் சொல்ல முடியுமா? கை வைத்த வேண்டாம், யோசித்து பாருங்கள், எத்தனை பேரை நம்ம கொண்டு வந்திருக்கோம். நமக்குள்ளே எத்தனை சண்டைகள், எத்தனை பொறாமைகள், எத்தனை சமாதானம் இல்லாத தன்மைகள், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க அவங்கள்ட்ட போய் நம்ம ஆண்டவரை பற்றி சொல்லவே முடியாது. அப்படிதான் சுயமாக நீங்கள் உங்கள் முதல்ல உங்கள் காரியங்களை சரி பண்ணிவிட்டு அப்புறம் வாங்கன்னு சொல்லி டக்குன்னு என்ன செய்வாங்க, சொல்லிடுவாங்க. ஆகையினால நாம் முதல்ல நம்ம என்ன செய்யணும்? சரி பண்ணி கொள்ளணும். கொண்டா மட்டும்தான் ஊழியத்தை நம்ம ஒழுங்காக என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். ஏன்னா தாகம் உள்ளவங்க எத்தனையோ பேர் என்ன செய்கிறாங்க, இருக்காங்க. இன்னும் கண்ணங்குளம் அந்த வந்து ஏகப்பட்ட ஊர் இந்த வள்ளியூர் பக்கத்தில் இருக்குது. மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் முந்தி போவோம். ஊழியத்துக்கு போனோன்னா பாவமாக இருக்கும் அந்த ஆட்களை பானா. வீட்டுக்கு வீடு பாம்பு புத்து இருந்த மாதிரி புத்து இருக்கும். புத்துக்குறிச்சின்னு ஒரு ஊர் இருக்குது. உள்ளே இறங்கினோடனே நமக்கு தெரியும் அந்த ஊர் உள்ளே இருளுக்குள்ளே கிடக்குது. அப்படி ஒரு கஷ்டமான ஊர். வீட்டுக்கு வீடு எல்லா ஆட்களும் அப்படி சிவப்பு இதில் உடுத்துக்கிட்டு தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. காலில் எண்ணெயை போட்டுக்கிட்டு அப்படிலாம் இருக்காங்க. எப்படி தான் விடுதலை கிடைக்கிறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. நாங்கள் போன உடனே அந்த ஆட்களுக்கு கூட சந்தோஷம். எங்களுக்கு முதல்ல கால் சுகமாகுமா, கால் புண்ணு சுகமாகுமா, உங்கள் ஆண்டவர் சுகமாக்குவாரா, அப்படி தான் என்ன செய்தாங்க எங்கிட்டலாம் கேட்டாங்க. நாங்கள் அவங்களுக்கு எண்ணெய் பிடிச்சோம்னு வந்தோம். அடுத்த மாதம் போகும்போது ஆண்டவர் பெரிய கிரியை செய்து அவங்களுக்கு நல்ல சுகத்தெல்லாம் செய்திருந்தார், கொடுத்துருந்தார் பாருங்க. ஆக ஆண்டவர் வந்து வல்லமையை விளங்குறதுக்கு, அவர் விளங்க வைக்கிறதுக்கு தயாராக இருக்கார். நம்ம தான் அதை பயன்படுத்துறதே கிடையாது. ஜனங்களுக்கு மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு தயாரே கிடையாது. ஆகையினால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, ஊழியத்துக்கு வேலையாட்களை அனுப்பும்படிக்கு என்ன செய்யணும்? அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்தது பாருங்க, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளக்கு நம்ம என்ன செய்யணுமா? ஆண்டவர்கிட்ட கேட்கணுமா? லூக்கா 11:13 போட்டு பாருங்க. பரிசுத்த ஆவியை பொல்லாதவர்களாகிய நீங்கள், தெரிஞ்ச வசனம் தான், உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல இவைகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தம்மிடத்தில் கேட்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவி கொடுப்பார், அதிக நிச்சயமாக. பரிசுத்த ஆவின்னு சொன்னால் அந்நிய பாஷை அது உடைய அடையாளமாக இருக்குது. இருந்தால் கூட பரிசுத்த ஆவின்னு சொன்னால் பரிசுத்த ஆவி வந்து ஒரு அக்ரிண பொருள் கிடையாது. அவர் வந்து ஆள் தத்துவம் உடையவர். நம்ம மாதிரி ஒரு ஆள் தத்துவம் உடையவர், நம்முடைய கண்களுக்கு தெரியாதவர், அவ்வளோதான். அப்படி இருக்கும் பொழுது நம்ம பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்துல இருந்தால் நம்முடைய பாவ குணங்கள்லாம் என்ன செய்கிறோம்? மாறி இருக்கு. பாவ குணங்கள் எல்லாமே என்ன செய்திரும்? மாறிடும். அப்போ பரிசுத்த ஆவியானவருக்காக நீங்கள் என்ன செய்யுங்க? வேண்டிக் கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் ஆண்டவர் இந்த உலகத்தில் பிறந்த சமயத்தில் அவர் ஜனங்களோட ஜனங்களாக அவர் என்ன செய்தார்? வாழ்ந்து கொண்டே இருந்தார். ஆனால் இப்போ நமக்கு ஆண்டவர் நம்ம கூட என்ன செய்யலை, அந்த சரீர அளவில் இல்லை. ஆனால் அவர் என்ன சொல்றார்? நான் போய் உங்களுக்காக தேற்றரவாளனை அனுப்புவேன்னு சொல்லி இப்போ பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறார்? நம்மோட என்ன செய்கிறாரு? இருக்கிறார். இந்த இடத்துல இருக்கார். கூட்டம் நடந்துச்சுன்னா இந்த இடத்துல இருக்கார். இந்த கூட்டங்கள் எப்படி நடக்குது, நம்ம எப்படி ஆண்டவர் எப்படி மகிமைப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நம்மோட கலந்து உறவாடி கொண்டே என்ன செய்கிறாரு? இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அந்த பரிசுத்த ஆவி என்பது நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் அற்புதமான ஒரு அவசியமான ஒரு காரியம். அதை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள்.